மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. பட் வந்து வேதனையும் தாண்டி இதை இதை வந்து சிஸ்டமேட்டிக்காக சரி செய்வதற்கு என்ன செய்ய முடியும் அப்படின்றத வந்து சொல்லுங்கள். இப்போ இவங்களை அரெஸ்ட் பண்ணிட்டாலுமே வந்துட்டு இன்னும் அந்த பெருமையை பேசிக்கொண்டு அவங்களோட குழந்தைகளுக்கு அடுத்த தலைமுறையினருக்கு அதை சொல்லிக் கொடுத்து கொண்டு இருக்கும் பெற்றோர்கள் பல பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் என்னோட கேள்வி, ஏன் ஏன் எனக்கு புரியல. லைக் வந்து நீங்கள் வந்து உங்கள் மகனோ உங்கள் மகளோ வந்து மற்றவர்களுடைய சிறந்தவர், தம்பி நீ தாண்டா உலகத்திலே பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி கொடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அதுக்கு காரணம் ஒன்று சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அது அதை வந்து ஏன் ஏன் வந்து கேஸ்ட்டை சொல்கிறீங்க, ஏன் ரிலீஜனை சொல்கிறீங்க? நீ வந்து இந்த கடவுளை கும்பிட்டதுனால மற்ற க மற்ற மதத்தினரோட நீ சிறந்தவன் அப்படின்னு சொல்லுவியா? எனக்கு எனக்கு புரியல. அதுக்கான காரணம் நீங்கள் வந்து அறத்தை சொல்லிக் கொடுங்க. நீ வந்து ஏன் சிறந்தவன் அப்படின்னா வந்து மற்றவங்களோட நீ தான்ப்பா நல்லவன் இருக்கிறதுல, நீ தான்ப்பா கரெக்டாக இருப்ப எல்லா விஷயத்துலையும், நீ தான் வந்து மற்றவங்கள பாதுகாத்து ப்ரொடெக்ட் பண்ணி நீ தான் வந்து ஒரு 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 உலகத்தை காக்கும் ஒரு மனிதராக, உலகத்தை மற்றவர்கள் பின்பற்றக்கூடிய ஒரு மனிதராக நீ வர வேண்டும் அப்படி சொல்லி கொடுத்து அதனால் தான் நீ சிறந்தவன், அதனால் தான் நீ ஒரு எதிர்காலத்தில் நீ ஒரு தலைவனாகக்கூடியவன் அப்படின்னு சொல்லி உங்கள் மகன்களுக்கும் மக மகள்களுக்கும் வந்து சிறப்பை வந்து சொல்லிக் கொடுங்க. நீங்கள் ஏன் வந்து அதுக்கு ப எனக்கு புரியலங்க. எனக்கு தயவு செஞ்சு இதை வந்து எல்லாரும் பகிருங்கள், நீங்களும் அதை பற்றி நிறைய பேசுங்க. ஏன்னா வந்து இன்னும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கும், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்லேயும் வந்துட்டு ஸ்டில் ஹானர் கில்லிங் அப்படின்னு சொல்லி, ஆக்சுவலாக அதை ஹானர் கில்லிங்னே சொல்லக்கூடாது, அன்ஹானர் கில்லிங். ஹானர் ஹானருக்காக வந்து கொலை பண்ணுறாங்க. என்ன ஹானர் உங்களுக்கு? எனக்கு என்ன ஒரு ஒரு ஒருவரை வேணாம். நான் நான் வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, லைக் பார்த்து பேச வேண்டியதாக இருக்குது. லைக் வந்து எல்லாமே very sensitive topic. So please do comment and please share this with as many people. And நீங்களும் உங்கள் கருத்துக்களை வந்து அதிகமாக பகிருங்கள். ஏன்னா அதை பேசி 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 தான் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை வந்து சரி செய்ய முடியும், கண்டிப்பாக சரி செய்ய முடியும் அப்படின்றதையும் நான் என்னோடய இளைஞர்களுக்கும் என்னோடய நண்பர்களுக்கும் வந்து எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா சதி, அதாவது வந்து அந்த தீ குளிக்கிறது, அதாவது கணவனின் இறப்புக்கு பின்னாடி வந்து மனைவியும் கொல்லப்படும் சதி ஒழிக்கப்பட்டது, போராடி தான் ஒழிக்கப்பட்டது. அதே மாதிரி சைல்டு மேரேஜ் ஒழிக்கப்பட்டது. அதே மாதிரி சாதிய கொடுமையும் ஹானர் கில்லிங்கும் ஒரு நாள் இல்லாத ஒரு புதிய தமிழகம் பிறக்கும். இது வந்து எந்த ஒரு கட்சினாலேயோ எந்த ஒரு தனிநபராலேயோ கொண்டு வர முடியாது. எல்லாரும் சேர்ந்து அதை பேசி பேசி பேச தான் வந்து இது நடக்கும். ஸோ யா, நன்றி, வணக்கம்.